ஏமா மருமகளே, ஏமா மருமகளே. ச்சே, இந்த கிழவிக்கு வேற வேலையே இல்லை. எப்ப பார்த்தாலும் மருமகளே மருமகளே தான் எதனாச்சும் ஒரு வேலையை ஏன்ட்டே தலையில கட்டிட்டு போறா. அவன் மக சும்மா தானே இருக்கா, எதனாச்சும் கொடுக்க வேண்டியதானே. இந்த வந்துட்டே அத்தை, உனக்கா எவ்வளவு நேரம் வெயிட் பண்றேன். லவ் யூடா செல்லம். அது சின்ன பொண்ணுன்னா கொக்கா. போடு ஆட்டம் போடு, இது நம்ம ராஜ்யம் தான். அம்மா, எங்க காலேஜில் டூரு கூட்டி போறாங்கம்மா. அதுக்கு ரெண்டாயிரம் ரூபா கேட்குறாங்கம்மா. இன்னும் ரெண்டு நாள்ல கொடுத்தா தான் என்னையும் சேர்த்துப்பாங்களாம். கொடுக்குறியாம்மா? நானும் சேர்ந்து போயிட்டு வரேன் ஃப்ரெண்ட்ஸோட. நல்லா இருக்கும்மா. எல்லா ஊருக்கும் கூட்டி போறாங்களாம். டூரு கூட்டி போறாங்களா? சரிம்மா. ஆனால் ரெண்டாயிரம் ரூபா கேட்குறியே, என்கிட்ட இப்போ ரெண்டாயிரம் ரூபா இல்லையே. அம்மா, உன் மருமகிட்ட இருக்கும், உன் மருமகளை கேளுங்க, அவ தருவா. அவட்ட கேட்டே ஆகணுமா தங்கம்? நம்ம அடுத்த வருஷம் கூட போய்க்கலாமே. அம்மா கேளுமா, அவளும் இந்த வீட்டில் ஒருத்தி தானே, அவட்ட கேட்காம என்ன பண்றது? காசு வச்சு என்ன பூஜையா பண்றா? கேளுமா. ஏமா மருமகளே, ஏமா மருமகளே. ச்சே, இந்த கிழவிக்கு வேற வேலையே இல்லை. எப்ப பார்த்தாலும் மருமகளே மருமகளே தான் எதனாச்சும் ஒரு வேலையை ஏன்ட்டே தலையில கட்டிட்டு போறா. அவன் மக சும்மா தானே இருக்கா, எதனாச்சும் கொடுக்க வேண்டியதானே. இந்த வந்துட்டே அத்தை. வணக்கம் அத்தை. வணக்கம். உங்க ரெண்டு பேத்துக்கும் சேவை செய்யவே எங்க அம்மா என்னைய பெற்று வச்சிருக்காங்க. உங்க மகளை என் மகளாகவோ, நீங்க என் அத்தையாவதோ, இல்ல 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 நீங்க எங்க அம்மாவாகவோ நினைச்சுக்கிட்டு சேவை செய்யணும். சொல்லுங்க அத்தை, உங்களுக்கு என்ன வேணும்? Tea, coffee, Horlicks, Bournvita, Boost இந்த மணிக்கு வேணுமா? இல்லை இட்லி, தோசை, வடை, பூரி இந்த மணிக்கு வேணுமா? இல்லை பிரியாணி, சட்னி பிரியாணி, இல்லை வெரைட்டியான ஃப்ரைட் ரைஸு, சிக்கன் ரைஸு, முட்டை பரோட்டா இந்த மணிக்கு ஐட்டம் வேணுமா? நீங்கள் சொல்லுங்க அத்தை, உடனே செய்கிறோம், செஞ்சு கொடுக்க போகிறேன். மருமகளே, உனக்கு இவ்வளோ செய்ய தெரியுமா? எனக்கு இப்போதான் தெரியும். சரி, எனக்கு ரெண்டாயிரம் ரூபா வேணும், உன்கிட்ட இருக்கா? என்ன ஆத்தாகாரியும் மகளும் சேர்ந்து ரெண்டாயிரம் ரூபா கேட்குறாளுங்க, என்ன விஷயம் தெரியல. என்கிட்ட காசு இருக்குது, அவங்களுக்கு கண்ணு உறுத்துதோ? இருக்குத, நீங்க கேட்டா என்னோட சொத்தையே உங்களுக்கு எழுதி வைப்பேன் அத்தை. கொடுக்க வாத்த, எடுத்துட்டு வர வாத்த. ஆமா மருமகளே, பிரியா காலேஜில் டூர் கூட்டி போகிறாங்களாம், அதுக்கு ரெண்டாயிரம் ரூபா கேட்குறாங்களாம். என்கிட்ட ரெண்டாயிரம் ரூபா இல்லை, அதான் உன்கிட்ட கேட்குறேன். உன்கிட்ட இருந்தா கொடு, அடுத்த மாதம் கூட கொடுத்துட்றேன். ஏம்மா, எதுக்கும்மா திருப்பி கொடுக்குறேன்னு சொல்கிற? அவன் அப்பா அம்மாட்டே வாங்கிட்டு வர காசை ஃபுல்லாக சும்மா எட்டி உட்காந்துட்டு இருக்கா வீட்டில். இவளுக்கு எப்படி காசு வருது? நம்ம அண்ணன் சேர்ந்து, நம்ம அண்ணன் வேலைக்கு போயிட்டு சம்பாரிச்சு வர காசை நம்ம வச்சிருக்கா. இது என்னம்மா நம்ம காசுமா, தைரியமா கேளுமா. அதுவும் சரிதான் மகளே. சரி மருமகளே, ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்துட்டு வா.
என்னத்த சொல்றீங்க அறிவு கட்டத்தனமா? முத வந்து காலேஜ் ப்ரொஃபஸருக்கு கால் பண்ணி கேளுங்க, அவங்க கன்ஃபார்மாக டூரு தான் கூட்டி போறாங்களான்ட்டு. நம்ம மகனா இருந்தாலும் மகனா இருந்தாலும் அவங்க வெளியே போறப்ப பாதுகாப்பாக போறாங்களான்னு முதல்ல செக் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் தான் அவங்ககிட்ட காசு கொடுத்து அமுச்சு விடணும். முதல்ல கேளுங்க ஃபோன் போட்டு, அவங்க கன்ஃபார்மாக டூர் தான் கூட்டி போறாங்களா, இல்லை வேற எங்கேயும் கூட்டி போறாங்களா, இல்லை இப்போ எங்கேயும் போய் சொல்றாளா, அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்ல. முதல்ல கேளுங்க அத்தை. நான் எடுத்துட்டு வரேன், எடுத்து வரலன்னு நான் சொல்லவே இல்லை. ஏம்மா இவன் என்ன சந்தேக கண்ணோட்டத்திலே பார்த்துட்டு இருக்காமா? ஏம்மா நீ கூட ஒரு நாள் கூட என் மேல சந்தேகப்பட்டதே இல்லை. இவ பாருமா எங்க இருந்தோ வந்து என் மேல இப்படி பழிய போட்டுட்டு இருக்கா. என்னன்னு கேளுமா, வாயை திறந்து கேளுமா. மருமகளே, என் மக பொய்யெல்லாம் சொல்ல மாட்டா, அவ உண்மைதான் பேசுவா எப்பயுமே. அவ பொய்யெல்லாம் சொல்ற அளவுக்குலாம் நான் நான் வளர்க்கல. என் வளர்ப்பு எப்படி இருக்கும்ட்டு எல்லா பேத்துக்குமே தெரியும். உனக்கு நான் சொல்லிலாம் தெரிஞ்சுக்க தேவையில்லை. அவ கண்டிப்பா டூருக்கு தான் போவா. அவங்க அவங்களுக்கு நான் ஃபோன் போட்டு கேட்டு தான் நான் போக வைக்கணும் அப்படிலாம் கிடையாது, சரியா? அவ இன்னொரு விஷயம் தெரியுமா, அவட்ட நான் சின்ன வயசுல எல்கேஜி யூகேஜி படிக்கிறப்ப நான் பத்து ரூபா கொடுத்து அமுச்சு விடுவேன். அப்பயே அஞ்சு ரூபாய்க்கு வாங்கி சாப்பிட்டுட்டு அஞ்சு ரூபாயை பத்திரமா வீட்டுக்கு கொண்டு வந்து இந்தாம்மா மீதம் அப்படின்னு சொல்லி ஏன்டா கொடுத்துருவா. அந்த அளவுக்கு விவரமா இருந்தவ. நீ சொல்றனால நான் வந்து அவளை சந்தேகப்பட்டு அமுச்சு விடலாம் முடியாது, சரியா? என் மேல இவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கியாமா? அது இல்லத்த, உங்க மகன் மேல நீங்க நம்பிக்கை வச்சிருக்கிறது அதெல்லாம் ஓகே தான். நம்ம அடுத்தவங்க மேலேயும் நம்பிக்கை வச்சுக்கணும்ல. ப்ரொஃபஸரு அவங்களாம் நம்பணும்ல. அவங்க உண்மையா கண்டிப்பா அங்கதான் கூட்டி போறாங்களான்ட்டு ஒரு வார்த்தை ஃபோன் போட்டு கேட்டோம்னா அது நல்லதா இருக்கும்ல. நம்ம மக பாதுகாப்பா போறது நமக்கு தானே நல்லது, அதைத்தானே நானும் சொல்றேன். சரி விடுங்கத்த, இவ்வளோ பேசிட்டேன், இதுக்கு மேல உங்களுக்கு நான் காசு தானே எடுத்து வரணும், எடுத்துட்டு வரேன். ஏம்மா இன்னும் பாருமா, இன்னமும் சந்தேக கண்ணோட்டத்திலே பார்த்துட்டு இருக்காமா அவ. இவளை யாருமா எங்க அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சது, இப்படி இருக்கா? விடுமா, என் மகன் மேலே சந்தேகப்படுறாளா? விடு விடு, அடுத்த எதனாச்சும் பிரச்சனை பண்றப்ப அவளை வச்சு செஞ்சிடலாம். இப்ப விடுமா, இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, பாத்துக்கலாம். சரிம்மா பாத்துக்க. என்ன மருமகளே வெறுங்கையோட வர? காசு கேட்டேன் காசு எடுத்துட்டு வரலையா? அத்தை அதான் போய் பார்த்தேனா காசு அங்க இல்லத்த. ஐயோ யோசிச்சு பார்த்தேனா அதுல மூவாயிரம் ரூபாய் இருந்துச்சுத்த. அதுல ஆயிரத்தி ஐநூறு ரூபாய சீட்டு கட்டிட்டு மீதம் ஆயிரத்தி ஐநூறுவால பால்காரன், மளிகைக்காரன், இந்த மணிக்கு பேப்பர் போடுறவன் எல்லாத்துக்கும் செட்டில்மெண்ட் பண்ணிட்டேன் த. இப்ப நூத்தம்பது ரூபா மட்டும் தாத்த என்கிட்ட இருக்கு. நூத்தம்பது ரூபா கொடுக்க வாத்த, அதை வச்சு அவளை டூர் போக சொல்றீங்களா? நூத்தம்பது ரூபாய் வச்சு உன் மண்டல போவாங்க. அம்மா போம்மா, நான் ஆசைப்பட்டு கேட்டேம்மா, எனக்கு டூரு வேணாம் ஒரு மண்ணு வேணாம்மா, நான் வீட்லயே கிடக்கேம்மா, இனிமே நான் காலேஜுக்கும் போக மாட்டேம்மா, போம்மா. மருமகளே என் மக அழுகிறத பார்த்தா எனக்கும் அழுகையா வருது. உன்கிட்ட காசு உண்மையாவே இல்லையா? ரெண்டாயிரம் ரூபா தானே கேட்கிறேன்.
ஆத்தாள் மகனும் எப்படி ஆக்டிங்க போடுறாளுகன்னு பாரு. என் காசை ஃபுல்லா தின்னி தீக்க. இவ என்னமோ நான் வந்து வெட்டி செலவா பண்றேன், இவ மக வெட்டி செலவு பண்றதுக்கு நான் தான் காசு கொடுக்கணுமா? போங்கடி. அத்தை அத்தை அழுகாதீங்க அத்தை. வேணும்னா இந்த செப்டிக் டேங்க் க்ளீன் பண்றவங்களுக்கு காசு கொடுக்கணும். அவங்க அந்த காசு கூட எடுத்துட்டு வரவா? அதுவுமே தொள்ளாயிரம் ரூபா மட்டும்தான் அத்தை இருக்கு. இந்த நூற்றம்பது ரூபாயும் சேர்த்தோம்னா ஆயிரத்தி ஐம்பது ரூபா அத்தை இருக்கு. ரெண்டாயிரம் ரூபாலாம் என்கிட்ட இல்லத்த. சரி விடு மருமகளே, விடு விடு. உங்ககிட்ட காசு இல்லைன்னா பார்த்துக்கலாம், என் மகட்ட எதனாச்சும் சொல்லி சமாளிச்சுக்கலாம், விடு. பல்ல கடிச்சு பேசினா மட்டும் நாங்கள் பயந்துருவோமாக்கும். போடி, என்கிட்ட காசு இருக்கு, ஆனால் நான் தரமாட்டேன். மா, அவளை சும்மா விடக்கூடாதுமா. அவள் போக்குவரத்தே சரியில்லை, அவளை தனியாக கவனிக்கணும் பார்த்துக்க. நான் எவ்வளோ சொன்னாலும் நம்ப மாட்டேற. அவளை நீயே பார்த்துக்க, உனக்கே தெரிஞ்சிடும் பார்த்துக்க என்னை எவ்வளோ அவமானப்படுத்திட்டு இருக்கான்ட்டு. ஆமாம் சொல்லிவிட்டேன், அவ்வளோதான். சரி வாடி பார்த்துக்கலாம். இங்கெல்லாம் ஒழுங்காவே தொலைக்க மாட்டாளோ, இவ என்னதான் பண்றா? மா மா. அடியே எதுக்குடி அழுகிட்டே இருக்க எப்ப பார்த்தாலும்? என்னடி விஷயம்? அம்மா கிட்ட சொல்லுடி. பொம்பளை பிள்ளைன்னா அழுகிட்டேவா இருக்கணும்? தைரியமா இருக்கணும்டி. போற இடத்துல எப்படி இருக்கணும் தெரிஞ்சுக்கணும்ல. அழுகாதடி. சரிம்மா. மா, உன் மருமக எனக்கு ஒரு தோசை கூட ஊற்றி தர மாட்டாம்மா. தோசை ஊற்றி தாந்தாம்மா கேட்டேன், அதுக்கு உங்க அம்மா ஊற்றி தர சொல்லு, என்னை எதுக்கு ஊற்றி தர சொல்ற? நான் என்ன உங்க வீட்டு வேலைக்காரியான்னு கேட்குறாம்மா. ஒரு ஓ தோசை கூட ஊற்றி தர அளவுக்கு நான் இவ்வளோ கேவலமா போயிட்டேன், என்னம்மா? அப்படியாடி அவ சொன்னா? ஒரு தோசை கூட என் மகளுக்கு ஊற்றி தர மாட்டாளா? இரு அவளை வச்சுக்கிறேன். ஏம்மா என் மேல ஏதோ அவ வெறுப்புல இருக்காம்மா, இன்னைக்கு என்னன்னு கேட்டு சொல்லுமா. அடியே சின்ன பொண்ணு, அடியே சின்ன பொண்ணு இங்க வாடி. இப்ப என்ன பிரச்சனைன்னு தெரியல. என்னங்க அத்தை சொல்லுங்க அத்தை. அடியே என் மகளை பார்த்தா என்ன உனக்கு விளாட்டாவே தெரியுதா? எப்ப பார்த்தாலும் விளாண்டுட்டே இருக்கா அவட்ட, ஏதாவது சொல்லிக்கிட்டே உன் வஞ்சிக்கிட்டே அவன் அழுக வச்சுக்கிட்டே இருக்க. என் மகளை இனிமேல் இப்படி பண்ணிட்டு இருக்காத பார்த்துக்க. ஒரு தோசை ஊறி தரனால உனக்கு என்ன குறைஞ்சு வரப்போதா? ஒரு தோசையில உன்னோட தலையெல்லாம் இதா போயிடப்போதா? என்னமோ வேலைக்காரி தான் இப்படி பண்ணுவாளுங்க அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்க. ஒரு தோசையில உனக்கு என்ன குறைஞ்சு போயிடுவியா? என்னத்த கொஞ்ச நாச்சும் புரியுற மணிக்கே பேசுங்க. ஒரு தோசை ஒரு தோசை ஒரு தோசையிலேயே சொல்லிட்டு இருக்கீங்க, தெளிவா சொல்லுங்க அத்தை. ஆமாம்மா, உன் மருமகளுக்கு எதா இருந்தாலும் தெளிவா தெளிவா சொன்னாதான் புரியுமா. அடியே இன்னைக்கு என் மக தோசை ஊற்றி தர சொன்னாலாம்ல, எதுக்கு தோசை ஊற்றி தரல? ஒரு தோசை தான் சாப்பிடுவா அதிகமா, அதையும் கூட ஊற்றி தரலன்னா அவன் என்ன பண்ணுவா? என் மகளை பட்னியா போடவே பார்க்கறியா நீ? இதை கூட நான் தான் வந்து செய்யணுமா? இதை கூட செய்ய மாட்டியா நீ?
அத்தை என்ன நடந்துச்சுன்னு தெரியாம பேசாதீங்க அத்தை, சரிங்களா? தெரிஞ்சுக்கிட்டு எதா இருந்தாலும் பேசுங்க. உன் மகன் அங்கேருந்து வந்தாத்த, வந்து அண்ணி எனக்கு ஒரு தோசை ஊற்றிட்டாங்க அப்படின்னு சொன்னா. சரின்னு நான் சொன்னேன். அதுக்கப்புறம் என்ன சொன்னா, எனக்கு வந்து ஹார்ட்டின் ஷேப்பில் தோசை ஊற்றிட்டாங்க அண்ணி அப்படின்னு கேட்குறா. ஹார்ட்டின் ஷேப்பில் வேணுமாக்கா? ஹார்ட்டின் ஷேப்பில் அவளுக்கு ஹார்ட்டின் ஷேப்பில் நான் என்னைக்கு ஊற்ற? மற்ற வேலையெல்லாம் எனக்கு வேலை இல்லையா? மற்ற வேலையெல்லாம் நான் பார்க்கக்கூடாதா? அவளுக்கு நான் ஹார்ட்டின் ஷேப்பில் ஊற்றிட்டே இருக்கணுமாக்கும்? ஹார்ட்டின் ஷேப்பில் என்னத்தை நினச்சிக்கிட்டு இருக்கா அவ? தோசைனா எப்படி வேணாலும் மாவை தின்னுட்டு போக வேண்டியதானே. இவளுக்கு ஹார்ட்டின் ஷேப்பில் ஊற்றி தந்தா தான் தின்னணுமாக்கும், வாயில இறங்குமாக்கும். ஏண்டி அப்படியாடி கேட்ட? ஏம்மா ஆமாம்மா, டெய்லியும் ரவுண்டு ஷேப்லேயே தோசை சாப்பிட்றதுக்கு இன்னைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்லாம்ட்டு ஹார்ட்டின் ஷேப்பில் கேட்டேம்மா. இது ஒரு தப்பாம்மா? இதுக்காம்மா ஊற்றி தர மாட்டேன்னு சொல்கிறா உன் மருமக. நான் என்னம்மா செய்யறது? மன்னிச்சிடு மருமகளே, போங்க நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க. அது சின்ன பொண்ணுன்னா கொக்கா. அடியே இவகிட்டலாம் என்னை அவமானப்படுத்தாதடி சாமி. உனக்கு ஹார்ட்டின் ஷேப்ல வேணும்னா நீ போய் ஊற்ற வேண்டியதானே. அவளுக்கு என்ன வேலை வெட்டியா இல்லை? ஹார்ட்டின் ஷேப்ல கேட்டுக்கிட்டு இருக்க, அங்கிட்டு போடி. ஹாய்டா செல்லம், என்ன பண்ற? இவ்வளோ நேரம் என்னடா பண்ண கால் பண்ணாம? உனக்கா எவ்வளோ நேரம் வெயிட் பண்றேன். லவ் யூடா செல்லம். என்னது லவ் யூவா? ஏமா கேட்ட மணிக்கு இருந்துச்சு. Hi sir, have a lovable day sir. சொல்லுங்கள் சார். இன்னைக்கு ஒர்க்கெல்லாம் நான் முடிச்சிட்டேன் சார். நாளைக்கு நான் காலேஜில் வந்து எல்லா ஒர்க்கையும் சப்மிட் பண்ணிடுவேன் சார். சரிங்க சார். அப்புறம் சார்? லவ்வபிள் டே சார் இப்படி இல்லாமல் இருக்கு. இவன் சார்ட்ட தான் பேசுகிறா போல. செல்லம், எங்கள் அண்ணிகாரி வந்துட்டா, அதுதான் சாருன்னு சொல்லி சமாளிச்சிட்டேன். நீ ஒன்றும் நினச்சிக்கிறாத சரியா? லவ் you செல்லம், லவ் you செல்லம். சரி, நாளைக்கு எங்கனாச்சும் வெளியே போவோமா? என்னது வெளியே போகிறீங்களா சார்? இங்கே டவர் கிடைக்க மாட்டேங்குது சார். நான் வெளியே போய் பேசவா? வெளியே போய் பேசவாவா? இப்படியா கேட்டுச்சு என் காதில்? இல்லைங்க சார், இப்போ நல்லா கேட்குது சார். சொல்லுங்கள் சார். ஆ சரிங்க சார். ப்ராஜெக்ட் ஒர்க்லாம் கொஞ்சம் நல்லா பண்ணிட்டேன் சார். ஆ சரிங்க சார். கிளாஸில் நான் தான் சார் டாப்பர் எப்பயுமே. சொல்லுங்கள் சார். இந்த இடத்த விட்டு நீ போகவே கூடாது. இவன் என்ன தான் பேசணும்னு பார்ப்போம். சார் ஒரு நிமிஷம் சார். அண்ணி கொஞ்சம் தண்ணி குடிக்க எடுத்து வரீங்களா? ஒரு வேலையாக பேசிக்கிட்டு இருக்கேன். ஒரு செம்பில் தண்ணி மட்டும் மோந்துட்டு வரீங்களா? சரி சரி, நான் மோந்துட்டு வரேன். டேய் நான் அப்புறமா கால் பண்ணவா? எங்கள் அண்ணி வேறு அப்பப்போ வந்து வந்து பார்த்துக்கிட்டே இருக்கா சந்தேக நோட்டத்தோடையும். சரி நான் அப்புறம் கால் பண்ணுறேன், வச்சிடுறேன்.
இந்தா பிரியா, நீ கேட்ட தண்ணி. அண்ணி, எனக்கு தண்ணி வேணாம், நான் அப்புறமா குடிச்சுக்கிறேன், நீங்க போங்க. இவ ஏதோ தப்பு செய்யறா. செய்யி செய்யி, எவ்வளவு நாளைக்குதா இது? பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் மணிக்க சிக்காமையா போவ? இந்த வீட்டுக்குள்ள தானே இருக்க போற. அதுவும் இல்லாம என்னை தண்ணி மோக்க சொல்லிட்டு திருப்பி அதவே கொண்டு போக சொல்றியா? வா, உனக்கு இருக்கு இருக்கு, பாத்துக்கிறேன். சின்ன பொண்ணுனா கொக்கா, எப்படியோ தப்பிச்சாச்சு. அப்பாடா, இப்போதான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு நிம்மதியா உக்காந்துருக்கேன். சாமி, எம்புட்டு வேலை உக்காந்தா இருக்க. இந்த வரேன் உன் நிம்மதியை கெடுக்க. இந்த வீட்லயே நம்ம ரூமு தான் எப்பவுமே நீட்டு. சரி, கொஞ்ச நேரம் தூங்குவோம். ஏம்மா, எனக்கு ரொம்ப கால் வலிக்குதுமா, தைலம் தேய்ச்சி விட்றியா? என்னடி சொல்ற, கால் வலிக்குதா? சரி வா, மாத்திரை குடி வா. சரிம்மா, அதெல்லாம் பண்ணிக்கிறேன். அம்மா, மேலே துணி காயுது, அதை யார் எடுப்பா? நீ போய் எடுக்கிறியா? துணி காயுதா? சாயந்தரம் கூட எடுத்துக்கிடுவோம், இப்ப என்ன அவசரம்? இல்லம்மா, மழை காலம், மழையெல்லாம் வந்துருச்சுன்னா என்ன பண்றது? இப்பயே துணி எடுத்து மடிச்சு வச்சுருவோம், இனி நேரம் காஞ்சிருக்குமா? அதுவும் சரிதான். சரி இரு, நானே போய் எடுத்துட்டு வரேன். ஏம்மா, நீ எதுக்குமா போற? அதான் உன் மருமக இருக்காளே, அவளை போக சொல்லுமா. அதுவும் சரிதான், இரு அவளை போக சொல்றேன். போடு ஆட்டம் போடு, இது நம்ம ராஜ்யம்தான். இங்க இங்க நாங்க எப்போதுமே கிங்கு தாங்க. என்கிட்டே வாடி, இப்ப பாரு உன்னை நிம்மதியாவே விட மாட்டேன். மருமகளே, மேல துணி காயுதுல, துணியை ஃபுல்லா எடுத்துடுறியா? மழை வேற வரப்போகுது போல, எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துரு. அத்தை, இப்போதான் உக்காந்தேன், ஒரு கால் மணி நேரம் இல்லைன்னா அரை மணி நேரம் கழிச்சு போய் எடுத்துட்டு வரவா? மருமகளே, அதுக்குள்ளேயும் மழை வந்துருச்சுன்னா என்ன பண்றது? அத்தை, நீங்க கூட எடுத்துட்டு வாங்க அத்தை. எல்லா வேலையும் இப்ப தாத்தா முடிச்சுட்டு வந்தேன். கிச்சன்ல போய் பாருங்க அத்தை, பாத்திரத்தை தலைக்கிட்டு துணியெல்லாம் துவைச்சு போட்டு நான் தான் காய போட்டேன். இன்னும் கூட காஞ்சிருக்காது அத்தை, கொஞ்சம் நேரம் கழிச்சு போறேன் அத்தை. ஏண்டி வயசான காலத்துல என்ன எதுக்குடி போக சொல்ற? சரிங்க அத்தை, போறேன் அத்தை. வேமா போய் எடுத்துட்டு வா, மழையில வந்துடா போகுது. ஆத்தாள் மகளுக்கும் வேற வேலையே இல்லை, என்னைய கொஞ்ச நாச்சும் நிம்மதியா இருக்க விடாளுகளா? ஊர்ல இருக்க எல்லா மருமகளுக்கும் இதுதான் நிலைமை போல. சை, இன்னும் என்ன என்ன கொடுமையெல்லாம் இருக்கோ தெரியல. இவளுகளை நான் பார்த்துட்டேன், இனி என்னதான் செய்யறாள்னு பார்ப்போம். சின்ன பொண்ணுன்னா கொக்கா, இனிமே இருக்குடி உங்களுக்கு ரெண்டு பேத்துக்கும்.